ஓம் குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து பிரசன்ன ஜோதிடர் அஸ்ட்ரோ ஈஸ்வரி ராஜுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜாமக்கோள் பிரசனங்க. இந்த ஜாமக்கோள் பிரசனத்தை பத்தி நான் எண்ணற்ற மேடைகளில் பேசியிருக்கேன். இருந்தாலும் இங்க ஒரு விளக்கம் தரேங்க. அதாவது இந்த ஜாமக்கோள் பிரசனம் அப்படின்னா என்னன்னு முதல் தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய வகை பிரசனங்கள் இருக்குதுங்க. ஆனா அந்த பிரசனத்துக்கெல்லாம் நிறைய விதிமுறைகள் இருக்குதுங்க. ஆனா இந்த ஜாமக்கோள் பிரசனத்தை பொறுத்தளவு காலம் நேரம் எதுவுமே தேவையில்லைங்க. இரவிலும் பிரசனம் கேட்கலாங்க. உங்களுக்கு மனசுல எந்த நேரம் கேள்வி உதயமாகுதோ அந்த நேரம் நீங்க பிரசனம் கேட்கலாங்க. அந்த நேரம் வச்சு பிரசனத்தை போட்டு உங்களுக்கு கரெக்டான தீர்வை எங்களால கொடுக்க முடியுங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த கேள்வி மட்டும் உண்மையா இருக்கணுங்க. சும்மா பொழுதுபோக்குக்காண்டி கேட்கக்கூடாது. நம்ம ரத்த உறவுல உள்ளவங்களுக்கு, நம்ம உறவு முறைகளுக்கு மற்றும் நம்ம நண்பர்களுக்கு, நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டுமே இந்த பிரசனம் கேட்கணுங்க. பொழுதுபோக்குக்காண்டி கேட்கக்கூடாது. சரிங்க, இப்ப பிரசனத்துக்கு வரலாம். இந்த பிரச்சனை எதுக்காண்டி கேட்கலாம் அப்படின்னா, எண்ணற்ற கேள்விகள் உங்க மனசுல நீங்க ஒரு வேலை செய்ய போறீங்க, ஒரு புதுசா ஏதாச்சும் ஆரம்பிக்க போறீங்க, ஏதோ ஒரு முதல்ல செய்யலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க மன குழப்பங்களுக்கும் சரியான தீர்வு இந்த பிரசனத்து மூலயமா கிடைக்குங்க. இதே போல என்னோட அனுபவம் அப்படிங்கிறது அந்த பிரசனத்தோட முக்கியமே. பாத்தீங்கன்னா எண்ணற்ற கேள்விகள் நிறைய பேத்துக்கு நம்ம அந்த பிரசனத்து மூலயமா தீர்வு கொடுத்துருக்கோங்க. இப்ப நான் ஒரு படிப்பு எடுத்து படிக்கலான்னு இருக்கேன், அந்த படிப்பு எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பிரசனம் பார்த்து சொல்லியிருக்கோம், நல்ல தீர்வு கொடுத்துருக்கோம். இந்த படிப்புல நான் வெற்றி பெறுவனான்னு கேட்டிருக்காங்க. ஒரு தேர்தல் நடக்குது, இந்த தேர்தலில் நான் நின்னா ஜெயிப்பனா அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு பிரசனத்து மூலயமா நீங்க தேர்தலை ஜெயிப்பீங்க இல்ல ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்னு அவங்களுக்கு நம்ம உறுதியா சொல்ல முடியுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் போறேன், அங்க போனா எனக்கு குணமாகுமா, இல்ல அங்க கவனிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி. ரெண்டாவது, நான் ஒரு இடத்துக்கு போறேன், ஒரு சொந்த பந்த வீட்டுக்கே போறேன், இல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன், இல்ல ஒரு அழைப்பு அழைச்சிருக்காங்க, அதுக்கு போறேன். அங்க போனா அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், என்னை எப்படி அவங்க நடத்துவாங்க அப்படிங்கிற கேள்வி. இப்படி நம்ம நிறைய கிளைண்ட்டுகள் நிறைய பேத்துக்கு இந்த பிரச்சனை மூலயமா இங்க போங்க, இங்க போகாதீங்க, இங்க போனா நீங்க இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும், நீங்க எதிர்பார்ப்பு உங்களுக்கு நீங்க இதை எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு போங்க, இல்ல உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும் இல்லை அப்படிங்கிறது நம்ம எண்ணற்ற முறையில் நம்ம பிரசனம் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணத்தை போய் நான் வாங்க போறேன், நான் போனா அந்த பணம் கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இல்லைங்க, அந்த பணம் வாங்கினவங்க கொஞ்சம் இக்கட்டான நிலைமையில இருக்கிறாங்க, இப்ப நீங்க போய் கேட்டாலும் அவங்களால கொடுக்க முடியாது, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு கால நிர்ணயத்தை வச்சு இந்த காலகட்டத்துக்கு போங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இப்ப நானே ஒரு பக்கம் பணம் வாங்கியிருக்கேங்க, அவங்கள்ட்ட நான் போய் இப்ப என்னால பணம் கொடுக்க முடியல, ஆனா நான் அவங்கள்ட்ட போய் சொல்லலாம்னு இருக்கேன், நான் போய் சொல்ல போறப்ப அவங்க என்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத வச்சு கேக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம ஒரு விளக்கத்தை சொல்ல முடியுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, நான் கொடுத்துருக்க பணத்தை போய் கேட்க போறப்ப ஏதாவது அடிதடி வருமா, பிரச்சனை வருமா அப்படின்லாம் கேக்குறாங்க. இப்ப இதுக்கெல்லாம் நீங்க தயார் பண்ணி போங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் நீங்க வரும் அப்படின்னு நம்மளால அவங்களுக்கு தீர்வு சொல்ல முடியுதுங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, ஒரு இடம் வாங்கலாம்னு இருக்கேன், அந்த இடம் என் மனசுக்கு ஒரு இடத்த பார்க்க போறேன், அந்த இடம் எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமான்னு கேக்குறாங்க. அப்ப பிரசனத்தை பார்த்து நீங்க போங்க, உங்களுக்கு அது அமையும் அப்படின்னு சொல்லலாம். இல்ல அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா, பத்திரம் டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்குதா, இல்ல ஏதாச்சும் அந்த இடத்த இடம் சுத்தமா நல்ல இடமா, இப்படிலாம் கேள்விக்கு நம்ம பிரசனத்து மூலயமா கண்டிப்பா அவங்களுக்கு பதில் சொல்ல முடியுங்க. அடுத்து வீடு, நான் ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கேன், இல்ல கட்டலான்னு இருக்கேன், இல்ல கட்டின வீட்டை வாங்கலான்னு இருக்கேன், இல்ல பழைய வீடை வாங்கலான்னு இருக்கேன், எனக்கு எது செட் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்வி எதுவோ அதுக்கு தக்கன நம்ம அந்த பிரசனத்தை பார்த்து நம்ம பலன் சொல்லி நிறைய பேத்துக்கு தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. இப்ப ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், அங்க போனா எனக்கு குணமாகுமா, அங்க ட்ரீட்மெண்ட் எப்படி பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த பிரசனம் நல்லா சப்போர்ட் செய்யுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, என்னோட கிளைண்ட்டுங்க நிறைய பேர் ஒரு இடத்துக்கு போறப்ப எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் இந்த இடத்துக்கு நான் போக போறேன், எனக்கு நான் போற காரியம் வெற்றி ஆகுமா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த நேரம் அவங்க கேள்வி கேட்ட நேரத்தை வச்சு பிரசனம் போட்டு அவங்களுக்கு உதயம் எங்க இருக்கு, ஆருடம் எங்க இருக்கு, கவிப்பு எங்க இருக்கு, உதயத்தை நோக்கி யாரு வர்றா, இவங்க போற காரியம் வெற்றி ஆகுமா இல்ல தாமதமாகுமா இல்ல உடனே நடக்குமா இந்த அப்படிங்கிறத வச்சு அவங்களுக்கு நம்ம நிறைய பேத்துக்கு நம்மளுக்கு தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அதே போல பாத்தீங்கன்னா, இந்த காணாமல் போயிடுச்சு, ஒரு பொருள் காணாம கிடைக்கல, ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, அந்த பொருள் திரும்ப கிடைக்குமா, இல்ல யாரும் எடுத்திருப்பாங்களா, அந்த பொருளை எந்த இடத்துல வச்சிருக்கோம், இந்த மாதிரி கேள்விகளுக்கும் நம்ம பிரசனத்து மூலயமா பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, எங்க வீட்டுல ஒருத்தர் எங்க வீட்டுல சண்டை போட்டு போயிட்டாங்க, அவங்க எங்க போயிருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, திரும்ப வந்துருவாங்களா, எத்தனை நாள்ல வருவாங்க, அவங்க உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்தா, இந்த மாதிரி கேள்விகளுக்கும் நம்ம பிரசனம் சொல்லிக்கிட்டு இருக்கோங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் நானு குடும்பத்துல பிரச்சனை, எங்க பிரச்சனையில வந்து வேறவங்களோட தலையீடு இருக்குதா, இப்படி எல்லாம் கேள்வி கேட்கறாங்க. ஒருத்தரோட நம்பிக்கை எப்படி இருக்கும், அதாவது உண்மையா நம்ம பழகுறோம், அவங்க நம்மள்ட்ட எப்படி பழகுறாங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிற மாதிரி எண்ணற்ற கேள்விகள் இந்த பிரசனத்து மூலயமா நம்ம அவங்களுக்கு பதில் சொல்ல முடியுங்க. இதே போல உங்களுக்கு பிரசனம் பார்க்கணும், உங்களோட கேள்விகளுக்கு எங்களால கரெக்டான பலன் சொல்ல முடியும். தேவைப்படுறவங்க இந்த பிரசனத்தை நீங்க கேட்கலாங்க. உங்க கேட்கிற கேள்வி நேரம் மட்டும் இருந்தா போதும், உங்களுக்கு சரியான தீர்வு எங்களால கொடுக்க முடியும். என்னோட நம்பர் பாத்தீங்கன்னா 9751871220. திருப்பூர் ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட நிலையம். நன்றி, வணக்கம்.